வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையில் பாகம் திருவெண்காடு பாகம் 3 எல்லாத்துக்குமே நம்ம பொருள் பார்த்துட்டு வரோம். பொருளறிந்து நம்ம வணங்கும் போது மேலும் சிறப்பு. திருச்சிற்றம்பலம். திருவெண்காடு 8ல் 3ஆம் பாகம். மந்திர மறையவை வானவரோடும் இந்திரன் வழிபட நின்ற எம்மிறை வெந்த வெண்ணீற்றார் வெண்காடு மேவிய அந்தமும் முதலுடைய அடிகள் அல்லாரே. பொருள்: ஐந்தெழுத்து மந்திரத்தை மத்தியில் கொண்ட மறைகளும் இந்திரனும் வழிபாடு இயற்றும் எங்கள் ஈசன் திருநீறு அணிந்த மேனியுடன் திருவெண்காட்டில் உறைகிறார். அவர் ஆதி அந்தம் அற்றவர். படையுடை மழுவினர் பாய் புலித்தோலின் உடை விரி கோவணம் உகந்த கொள்கையர். விடையுடை கொடியார் வெண்காடு மேவிய சடையிடை புனல் வைத்த சதுரார் அல்லாரே. மழுப்படையை உடையவர், புலித்தோலை அணிந்தவர், கௌபீனத்தை தரித்தவர், காலை கொடியர். திருவெண்காட்டில் சடையில் கங்கை கொண்டு விளங்கும் சதுரர். பாலோடு நெய் தயிர் பலவும் ஆடுவர். தோலோடு நூலிழை தைந்த மார்பினர். மேலவர் பரவு வெண்காடு மேவிய ஆலம அமர்ந்த எம் அடிகள் அல்லாரே. பாலுடன் நெய் தயிர் போன்றவற்றுடன் ஆட்படுவதில் மகிழ்பவர். தோலாடையுடன் முப்புரி நூல் அணிபவர். திருவெண்காட்டில் கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து அருள்பவர். நாழலும் செருந்தியும் நறுமலர் புன்னையும் தாழைவெண் குறுக்கயல் தயங்கு கானலில் வேழமுது உரித்த வெண்காடு மேவிய யாழினது இசையோடு இறைவர் அல்லாரே. புலிநகை கொன்றை செருந்தி புன்னை தாழை போன்றவற்றோடு வெண்குருகு செழித்திருக்கும் கடற்கரையில் உள்ள திருவெண்காட்டில் யானை தோலை போர்த்தியவனும் இசை போல இனியவருமான இறைவன் உள்ளான். பூதங்கள் பலவுடை புனிதர் புண்ணியர் ஏதங்கள் பலரிடர் தீர்க்கும் எம் இறை. வேதங்கள் முதல்வர் வெண்காடு மேவிய பாதங்கள் தொழ நின்ற பரமர் அல்லரே. பூத கூட்டங்களை கொண்ட புனிதன் புண்ணிய வடிவம் கொண்டவன், குற்றங்களை தீர்ப்பவன், திருவெண்காட்டில் உறைபவன். அவன் திருவடியை வணங்கினால் பரம்பொருளை அடையலாம்.
மன்னவர் விண்ணவர் வணங்க வைகலும் எண்ணிய தேவர்கள் இறைஞ்சும் எம் இறை விண்ணமர் பொழில்கொள் வெண்காடு மேவிய அண்ணலை அடிதொழ அல்லல் இல்லையே. விண்ணவரும் மன்னவரும் வணங்குகின்றார். தேவர்களுக்கு இறைவனாக உள்ளவன் இப்பிரான். இவன் திருவெண்காட்டில் உறைபவன். இவனை வணங்குபவர்களுக்கு துன்பமே இல்லை. நயந்தவருக்கு அருள் பல நல்கி இந்திரன் கயேந்திரம் வழிபட நின்ற கண்ணுதல் வியந்தவர் பரவு வெண்காடு மேவிய பயந்தரு மழுவுடைய பரமர் அல்லரே. அடியார்களுக்கு கேட்பதை வழங்குவதும் யானைக்கு அருள் செய்ததும் யோகிகள் போற்றியவருமான இறைவன் திருவெண்காட்டில் உள்ளார். இவர் மழுப்படையை கொண்ட பரமரன்றோ. மலையுடன் எடுத்த வல்லரக்கன் நீள்முடி தலையுடல் நெரித்தருள் செய்த சங்கரர். விலையுடைய நீற்றர் வெண்காடு மேவிய அலையுடைய புனல் வைத்த அடிகள் அல்லரே. இராவணனின் நீண்ட முடி தலை உடல் நெரியும்படி செய்தவர் சங்கரர். இவர் திருநீற்றை பூசி திருவெண்காட்டில் உள்ளவர். சடையில் கங்கையை கொண்டவர். ஏடவிழ் நறுமலர் அயனுமாலுமாய் தேடவும் தெரிந்தவர் தேரா கிற்கிலர் வேடம் துடைய வெண்காடு மேவிய ஆடலை அமர்ந்த எம் அடிகள் அல்லரே. நான்முகனும் திருமாலும் தேடிய காலத்தில் அவர்களின் செயல்களை அறிந்தும் காண அரியவரான சிவபெருமான் திருவெண்காட்டில் உறைகிறார். போதியர் பிண்டியர் பொருத்தம் இல்லிகள் நீதிகள் சொல்லியும் நினையக் கிற்கிலார். வேதியர் பரவும் வெண்காடு மேவிய ஆதியை அடிதொழ அல்லல் இல்லையே. பௌத்தர் சமணர் போன்றவர்களுக்கு பொருந்தாதவர்களாக நல்லவர்க்கு அருளும் ஈசன் மறையோர்கள் போற்றி வணங்கும் திருவெண்காட்டில் ஆதிநாயகனாக உள்ளார். அவர் திருவடியை வணங்குபவர்களுக்கு துன்பமே இல்லை. நல்லர் புகலியுள் ஞான சம்பந்தன் செல்வன் எம் சிவனுறை திருவெண்காட்டின் மேல் சொல்லிய அருந்தமிழ் பத்தும் வல்லவர் அல்லலோடு அருவினை அறுதல் ஆணையே. ஞான சம்பந்தன் சிவபெருமான் வாழும் திருவெண்காட்டின் மீது பாடிய அருந்தமிழ் பாடல்களை பாடி வருபவர்களுக்கு துன்பங்கள் தீரும், வினைகள் ஓடும். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.